ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சத்யராஜ். நான் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வரேன். ஒரு 10 இயர்ஸாக mobile கடை வச்சுருக்கேன். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, டெட் mobile அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபால்ட் ஃபைண்ட் பண்ண முடியல என்னால். சரி, இது விஷயமா ஏதாவது இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக யூடியூப்பில் நிறைய சேனலில் இந்த மாதிரி இன்ஸ்டியூட்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் எனக்கு bharath_inistitute_salem இவங்க போட்டிருந்த வீடியோஸ், இவங்க தியரி எடுத்த வீடியோஸ் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. சரி, நேரில் வந்து பார்த்தேன், நல்லாவே இருந்தது. கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறாங்க. நான் வந்து அட்வான்ஸ் லெவலுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் டெட் ஆகிட்டா என்னால் கண்டுபிடிக்கவே முடியல, ஃபால்ட் என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. பட் இங்கே வந்தேன், சார் சொல்லிக் கொடுத்ததை வச்சு என்னால் இப்போ ஒரு டெட் ஃபோனை ரெடி பண்ண முடியும். அதாவது எப்படி சொல்கிறது, பக்காயில்னா என்ன, எல்டிஓனா என்ன, இப்படின்னா இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே இல்லை. அது இத்தனை வருஷமாக அதை பற்றி தெரிஞ்சிக்காமலே நானும் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்திருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் அது சம்மந்தமான நாலேஜ் என்னால் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடிஞ்சது. இப்போ.